இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடிணையற்ற நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம். நம்மோடு சிறப்பு விருந்தினராக நண்பர் மாதவன் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வாங்க, நாம் அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அருமை நண்பரே, இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்னது ஒரு பாடத்தை நாம் படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள ஆச்சரியங்களை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். இன்றைக்கு ஆசரிப்பு கூடாரத்தின் மூடு திரையில் சிவப்பு தீர்ந்த ஆட்டுக்கெடா தோல் என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போறோம்.
சரி.
இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த ஆசரிப்பு கூடாரத்துல பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம் இருக்கு பாத்தீங்களா?
ம்.
அதுக்கு மேல 4 மூடு திரைகள் மூடப்பட்டு இருக்கும்.
சரி.
அதுல மேல மூடப்பட்டது தகசு தோல் என்பதை பார்க்க முடியும்.
ஆமாம்.
அந்த தகசு தோலுக்கு அடுத்ததாக மூடப்பட்டிருப்பது, மேலிருந்து இரண்டாவதாக மூடப்பட்டிருப்பது சிவப்பு தீர்ந்த ஆட்டுக்கெடா தோல் என்பதை பார்க்க முடிகிறது.
ம். சரி. ம்.
இதை பற்றின விவரம் வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நான் வாசிக்கிறேன். வாசிக்கட்டுமா?
நிச்சயமா.
யாத்திராகமம் 26ஆம் அதிகாரம் 14ஆம் வாக்கியம். சிவப்பு தீர்ந்த ஆட்டுக்கெடா தோலினால் கூடாரத்திற்கு ஒரு மூடியையும் அதின் மேல் தகசு தோலால் ஒரு மூடியையும் உண்டு பண்ணுவாயாக. இந்த வசனம் தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. சிவப்பு தீர்ந்த ஆட்டுக்கெடா தோல்னால ஒரு மூடியை, மூடு திரையை செய்வாயாக என்று ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிடுவதை பார்க்க முடிகிறது.
ம். அருமை சகோதரரே, எனக்கு இங்கே ஒரு கேள்வி வருது. இந்த ஆட்டுக்கடா தோல்ல எப்படி இவங்க சிவப்பு நிற சாயத்தை பூசியிருப்பாங்க?
ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேள்வியை கேட்டிருக்கீங்க. இந்த ஆட்டுக்கெடாக்கு மீதாக சிவப்பு நிறத்தை பூசுவதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம்.
என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த ஆட்டுக்கெடாவின் தோல் என்ன நிறம் என்பதை தெரிஞ்சுக்கணும்.
ம்.
ஆசரிப்பு கூடாரத்துல நீங்க பார்த்தீங்கன்னா பொதுவாக வெள்ளாட்டுக்கெடா தான் பலியாக வருவதை பார்க்க முடியுது.
சரி.
அப்ப அந்த ஆட்டுக்கெடாவின் தோல் ஒரு வெள்ளை நிற தோலாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம். சரி. ம்.
இதற்கான உதாரணத்தை நான் வேதத்துல இருந்து வாசிக்கிறேன்.
ம்.
அப்போ ஆசரிப்பு கூடாரத்துல வெள்ளாட்டுக்கெடாவை அதிகமா பயன்படுத்தப்படுவதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம்.
சரி.
வாசிக்கட்டுமா?
கண்டிப்பா.
லேவியராகமம் 16ஆம் அதிகாரம் 15ஆம் வாக்கியம். பின்பு ஜனத்தினுடைய பாவ நிவாரண பலியான வெள்ளாட்டு கெடாவை அவன் கொன்று அதன் இரத்தத்தை திரைக்கு உட்புறமாக கொண்டு வந்து காளையின் இரத்தத்தை தெளித்தது போல அதன் இரத்தத்தையும் கிருபாசனத்தின் மேலும் அதற்கு முன்பாகவும் தெளிக்க கடவன்.
இந்த வசனத்தை நாம் பார்க்கும்போது ஆசரிப்பு கூடாரத்தின் முறைமைகளில் வெள்ளாட்டுக்கடா பயன்படுத்தப்பட்ட ஒரு அழகான வசனத்தை பார்க்க முடியுது.
சரி. ஆமா.
அப்ப நம்ம புரிஞ்சுக்கணும், ஆசரிப்பு கூடாரத்தில் பயன்படக்கூடிய ஒரு ஆட்டுக்கடா வெள்ளாட்டுக்கடாவா இருக்குது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க.
சரி. ம். சரி.
அப்ப ஆட்டுக்கடாவின் தோல் என்றால் அது வெள்ளை நிற தோலாக இருக்கிறது.
ம்.
இந்த வெள்ளை நிற தோல் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, வெள்ளாட்டுக்கடா கொலை செய்யப்படும் போது அதிலிருந்து எடுக்கப்பட்ட வெள்ளை நிற தோள்களாக இருக்குது.
ம். சரி.
இப்போ இந்த வெள்ளை நிற வெள்ளாட்டுக்கடா தோலை எப்படியாக நாம் சிவப்பு நிற சாயம் பூச போகிறோம் என்பதுதான் கேள்வி.
ம். சரி.
இவர்களுக்கு மூன்று வழிகளில் சிவப்பு நிற சாயல் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
ஒன்று, தாவரத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய சிவப்பு நிறம்.
ம்.
மேடர் ரூட் அப்படின்னு ஒரு செடியுடைய வேர் வழியாக அந்த சிவப்பு சாயம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
சரி.
இது தாவரத்தின் வழியாக கிடைக்கக்கூடிய ஒரு சிவப்பு நிற சாயம்.
ம்.
இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா மியூரக்ஸ் ஸ்னைல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு நத்தை வகை.
சரி.
இந்த நத்தையிலிருந்து சிவப்பு நிற சாயம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா கொக்கினேல் இன்செக்ட், ஒரு பூச்சி வகை.
ம்.
இந்த பூச்சி வகையிலிருந்து சிவப்பு நிற சாயம் கிடைப்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
இந்த மூணுல ஏதோ ஒன்றிலிருந்து தான் அவங்களுக்கு சிவப்பு நிற சாயம் கிடைத்திருக்க வேண்டும்.
ம். சரி.
இப்ப சிவப்பு நிற சாயம் கிடைத்து விட்டது.
ம்.
இப்போ இந்த சிவப்பு நிற சாயம் கிடைத்த உடனே முதல்ல அந்த அடிக்கப்பட்டு அந்த ஆட்டிலிருந்து தோலை என்ன பண்ணிட்டாங்க, தனியாக எடுத்துட்டாங்க.
ம்.
அது வெள்ளை நிற தோலா இருக்குல்ல, அதை முதல்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நல்லா க்ளீன் பண்ணுவாங்க. ஏதாவது டஸ்ட் பட்டிருக்கா என்னதுங்கிறதுக்காக க்ளீன் பண்ணுவாங்க. நன்றாக க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பியோர் ஒயிட் லெவலுக்கு என்ன பண்ணும் இருக்கும், சரிங்களா?
ம். சரி.
அப்ப இந்த வெள்ளை நிற தோலை சற்றே பதப்படுத்தி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு தொட்டியில் அந்த சிவப்பு நிற சாயத்தை கலந்துட்டு அந்த வெள்ளை நிற தோலை நன்றாக தோய்த்து எடுப்பதை, முக்கி எடுப்பதை, தோய்த்து எடுப்பதை பார்க்க முடியுது.
ம். சரி. ம். சரி.
அப்படி அந்த வெள்ளை நிற தோல் தோய்த்து தோய்த்து எடுக்கும்போது அந்த சிவப்பு நிறமானது அந்த தோலின் மீது படிந்து முற்றிலுமாக அது சிவப்பு தீர்ந்த ஆட்டுக்கெடா தோலாக மாறிவிடும் என்பதை பார்க்கிறோம்.
ம். சரி. சரி. ம்.
இந்த சிவப்பு தீர்ந்த ஆட்டுக்கெடா தோலில் தான் முழுமையான ஒரு மூடுதிரையை செய்து அங்கே ஆசரிப்பு கூடாரத்தின் மேலே இருந்து இரண்டாவதாக இருக்கக்கூடிய மூடுதிரையாக பயன்படுத்தக்கூடியதை பார்க்க முடிகிறது.
சரி. ரொம்ப ஒரு ஆச்சரியமான தகவலை சொன்னீங்க சகோதரரே. இதை அநேகர் கேட்டிருக்க மாட்டார்கள் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதிலிருந்து நமக்கு என்ன ஒரு ஆவிக்குரிய பாடம் இருக்குது?
இதுல நமக்கு ஒரு மிக முக்கியமான ஆவிக்குரிய பாடம் இருக்கிறது. ஒன்று, வெள்ளாட்டுத்தோல், அது சிவப்பு நிற சாயலில் முக்கப்படுவதை பார்க்க முடிகிறது.
சரி. ம்.
வெள்ளாட்டு கெடா என்பது எதை குறிக்குது? வெள்ளாட்டு தோல் என்பது எதை குறிக்குது? இந்த சிவப்பு நிற சாயம் என்பது எதை குறிக்குது? இந்த 3 கேள்விக்கு நம்ம பதில் பார்க்க போறோம். இந்த 3 கேள்விக்கும் பதில் பார்க்கக்கூடிய ஒரே வசனம் நான் வாசிக்க போறேன்.
சரி.
பிற்பாடு இதனுடைய ஆவிக்குரிய அர்த்தத்தை நம்ம தெரிந்து கொள்ளலாம்.
ம்.
பார்க்கலாமா?
பார்த்துடலாம்.
வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரம் 13ஆம் வாக்கியம். இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார், அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. இந்த வேத வாக்கியத்திலிருந்து 3 கேள்விக்கு நம்ம பதில் பார்க்க போறோம்.
சரி. ஓகே.
வெள்ளாட்டு கெடா என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது.
ம். சரி.
அந்த வெள்ளை நிற தோல் என்பது அவருடைய குற்றமற்ற, பாவமற்ற, கபடற்ற, நீதியான வாழ்க்கையை குறிக்கிறது.
ம். சரி.
ஆனா இந்த வெள்ளை நிற தோல் சிவப்பு நிற சாயல் பூசப்பட்டதை எதை குறிக்கிறது என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவமற்றவரா, குற்றமற்றவரா, நீதியானவரா தான் இருந்தார்.
ம். சரி. ம்.
ஆனா நாம் செய்த பாவத்திற்காக அவர் இரத்தத்தில் தோய்க்கப்பட்டார் என்பதை குறிக்கிறது.
சரி. ம்.
எப்படியா அந்த வெள்ளை நிறத்தோலை அந்த பெரிய தொட்டியில அந்த சிவப்பு நிற சாயல்ல தோய்ப்பாங்களோ, அதை போன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எந்த பாவமும் செய்திராதவர் நமக்காக சிவப்பு நிற சாயலில் அல்ல, இரத்தத்தினால் அவர் தோய்க்கப்பட்டார் என்பதை பார்க்கிறோம்.
சரி. ம். சரி.
அப்படி என்றால் அவர் நமக்காக தன்னுடைய எல்லா இரத்தத்தையும் சிந்தினார். அவர் வெள்ளை நிற தோல் தான், ஆனா நமக்காக சிவப்பான அந்த இரத்தத்தினாலே அவர் தோய்க்கப்பட்டார் என்பதை குறிக்குது.
ம். சரி.
அப்ப சிவப்பு தீர்த்த ஆட்டுக்கெடா தோல் மூடுதிரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக இரத்தத்தில் தோய்க்கப்பட்டார், நமக்காக இரத்தத்திலே சிந்தி பலியானார் என்பதை குறிக்குது.
சரி.
இந்த சிவப்பு தீர்ந்த ஆட்டுக்கெடா தோல் மூடுதிரை எதை குறிக்குது அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெண்மையான வாழ்க்கை வாழ்ந்தவராக இருந்தாலும் நமக்காக இரத்தத்திலே தோய்க்கப்பட்டதின் நிமித்தமாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருடைய பாவங்களையும் மூடக்கூடியவராக இருக்கிறார். அதனாலதான் இந்த மூடு திரையில், சிவப்பு தீர்ந்த ஆட்டுக்கெடா மூடுதிரையில் அளவே இல்லை. அது எதை குறிக்கிறது என்றால், இரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்கள் எண்ணற்ற முறை, எண்ணில் அடங்காத முறை இருந்த போதும் அவர் மன்னிக்கக்கூடியவராய் இருந்து அவருடைய அளவில்லாத அன்பினாலே நம்மை மூடக்கூடியவராய் இருக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
அப்ப இந்த சிவப்பு தீர்ந்த ஆட்டுக்கிடாத்தோல் இரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் அனைவரையும், எத்திசையில் இருக்கக்கூடிய எல்லாரையும் மூடக்கூடிய நபராக, மறைக்கக்கூடிய நபராக இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். ஒரு வாக்கியத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். அன்பு திரளான பாவங்களை மூடும் என்பது 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 8ஆம் வாக்கியம் பதிவு செய்யக்கூடிய அழகான காரியமாய் இருக்கிறது. அவர் அன்பு உள்ளம் கொண்டவர் என்பதினாலே அவர் தன்னைத்தானே தியாகம் செய்து இரத்தத்தினால் தோய்க்கப்படுவதற்கு ஒப்பு கொடுத்தார். அதனாலே உங்களையும் என்னையும் பார்வையாளர்களையும் மூடக்கூடியவராக இருக்கிறார் என்பது நாம் புரிந்து கொள்ளலாம்.
ஆமேன் சகோதரரே, ரொம்பவே ஒரு ஆச்சரியமான செய்தி. சிவப்பு திறந்த ஆட்டுக்கடத்தோல் மூடுதிரையை பற்றியதான ஒரு டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தீங்க. இது நிச்சயமாக ஒவ்வொரு பார்வையாளர்களையும் தொடும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதே போன்று இன்னொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் விசேஷ விதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருந்திருக்கும்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். சிவப்பு திறந்த ஆட்டுக்கடா தோல் மூடுதிரையை பற்றியதான செய்தியை உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய சகோதரிகளிடத்தில் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவருடைய நற்செய்தியை எல்லாரிடத்திலும் சொல்லுவோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமேன்.